வணக்கம் நண்பர்களே, இது சிபிஎல்லின் சிந்தனை களம். வாழ்க மகிழ்வுடன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். இன்றைய நாளில் நாம் ஒரு புகழ்பெற்ற ஓவியரை குறித்து பார்ப்போம். Michelangelo. அவர் மிக புகழ்பெற்ற இத்தாலிய ஓவியர், சிற்பக்கலைஞர், அது மட்டுமல்லாத ஒரு நல்ல எழுத்தாளர். பல திறமைகளை தனக்குள் உள்ளடக்கிய அவர் ஒரு நாள் சலவை கற்கள் விற்கக்கூடிய மார்க்கெட்ல நடந்துகிட்டே இருக்கிறார். அவருடைய சிற்பத்திற்கு தேவையான கற்களை வாங்குவதற்காக நடந்துகிட்டே இருக்கிறார். வாங்கிட்டு போறாரு, திருப்பி வராரு, திருப்பி வாங்கிட்டு போறாரு. ஆனால் ரொம்ப நாளாக என்ன ஆகிப்போச்சு, ஒரு கடையில ஒரு கல் வெளியவே கிடந்து தூசி பிடிச்சி போய் கிடக்குது. அதை யாரும் வாங்கவே இல்லை. அவர் அந்த கடைக்கார்ட்ட போய் கேட்குறாரு, எங்க இந்த கல் ரொம்ப நாளாக வெளியே கிடக்கு, இது யாரும் வாங்கிட்டு போவே இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த கடைக்காரர் சொல்றாரு, இது வந்து சிற்பம் செய்வதற்கு ஏற்ற சைஸ்ல இல்லை, அன்ஷேப்பா இருக்கு. அதனால அதை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இந்த கல் சரிப்பட்டு வராது, இந்த கல் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அதை ஓரம் கட்டிட்டாங்க. நானும் அதை உள்ள எடுத்து வைக்காம வெளியே எடுத்து யார் வாங்குறாங்களோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். Michelangelo அந்த கல்லை வாங்கிட்டு போறார். குறைந்த விலைக்கு கடைக்காரர் கொடுத்துட்டாரு, வாங்கிட்டு போறார். ஒரு வாரம் கழித்து அந்த கடைக்காரர் வந்து Michelangelo வரும்போது கேட்கிறார், இந்த கல் வாங்கிட்டு போனீங்களே என்னாச்சு அப்படின்ட்டு. வாங்க வாங்க வந்து என்னுடைய சிற்பக்கூடத்துக்கு வந்து அந்த கல்லை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறார். அப்போ கூட்டிட்டு போகும்போது அவருடைய சிற்பக்கூடத்துல மிக அழகான ஒரு மேரி மாதா சிலை, கையில வந்து இயேசுவை தாங்கி இருக்கிறது போல ஒரு சிலை இருந்தது புதுசா. இதுதான் அந்த கல்லில் இருந்து வந்த சிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட Michelangelo அவர்கள் சொன்னாங்க. எப்படி இவ்வளோ அழகான ஒரு சிலை நீங்க வடித்தீங்க, அது யாரும் ஏற்ற கல் இல்லை ஏற்ற கல் இல்லைன்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கி வச்சாங்களே, அது எதுக்கு நீங்க கொண்டு வந்து இவ்வளோ அழகா சிற்பம் செஞ்சிருக்கீங்க, எப்படி உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் ஆச்சரியமா கேட்கிறார். நான் அந்த கல்லை உற்று பார்த்தேன், அதுக்குள்ள இருந்த மேரி மாதாவும் இயேசுவும் எங்களை வெளியே கொண்டு வாங்க, எங்களை சுத்தி நிறைய தடைகள் இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து பேசுற மாதிரி இருந்துச்சு. நானும் சில பகுதிகளெல்லாம் தட்டி அந்த கல்லை ஒழுங்குபடுத்தின அழகான சிலையா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இது ஒரு மிகப்பெரிய அனுபவம். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம நம்மையே முடக்கி போட்டுட்டு ஒரு இடத்துல இருப்போம். இல்லை, நம்மளால முன்னேற முடியாது, நம்முடைய வாழ்க்கை அவ்வளோதான். இல்லைன்னா மற்றவர்கள் நம்மளை சொல்லுவாங்க, நீ சரிப்பட்டு வரமாட்ட, நம்ம வடிவேல் காமெடியில் வரோம் இல்லையா, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளை சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லி மட்டம் தட்டி மட்டம் தட்டி வீட்டுக்கு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு பொருளாக நம்மளை பார்ப்பாங்க. ஆனால் நம்ம சரியான முடிவெடுத்து நம்மை சுற்றி இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையை சுற்றி இருக்கிற நிறைய விஷயங்களை, தேவையில்லாத விஷயங்களை அப்படியே கழிச்சு கட்டிக்கிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன். அது மனிதர்களாக இருக்கலாம், பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய சிந்தனையாக இருக்கலாம், நாம் பேசுகிற பேச்சாக இருக்கலாம். நம்மை எதெல்லாம் மற்றவர்களிடமிருந்து பிரிக்கிறதோ அதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நம்மகிட்ட இருந்து அதை அனுப்பிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்குள்ள இருந்த ஒரு நிறைவான சிற்பம் அந்த மேரி மாதா சிற்பம் போல வெளிப்படும். எல்லோரும் வியந்து பார்க்கக்கூடிய வகையில நம்முடைய வாழ்க்கை அமையும். ஆனா அந்த தெளிவை பெறுவதற்கு நமக்கு யார் உதவி செய்யறாங்களோ சரியான ஆளை பயன்படுத்திக்க நம்ம முயற்சி செய்யணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. எல்லாரையுமே உதாசீனப்படுத்தக்கூடாது. யாரும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கிடக்காம நம்மளை யாரு தூண்டி விடுவாங்க, நம்மளை யார் ஊக்கப்படுத்துவாங்க, நம்மளை யார் உற்சாகப்படுத்துவாங்க அப்படிங்கிறத அழகா பாயிண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய அழகு, மிகப்பெரிய சக்தி வெளியே வந்துடும். இதுதான் அந்த மைக்கேல் ஆஞ்சலோடைய வாழ்க்கையில் நடைபெற்ற அந்த சிறிய நிகழ்ச்சி நமக்கு வெளிப்படுத்துகிறது. நம்மை சுற்றியுள்ள கடினமான விஷயங்களை களைந்திட முன்வருவோம். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சூப்பரான, அழகான, அருமையான தெய்வ சாயல் கூட வெளியே வந்துடும். இந்த நிகழ்ச்சி நம்மை ஆட்கொள்ளுமாறு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள முன்வருவோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய உணவுப் பொருள், நாம் எல்லோரும் நிறைய சாப்பிட ஆசைப்படுவோம். ஆனால் நிறைய சாப்பிட்டா பிரச்சனை வருமோன்ற ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு சாப்பிட்டா நிறைய கேஸ் ஆகிடும், உடம்பு போட்டுரும், அப்படி இப்படின்லாம் நிறைய வருத்தப்படுவாங்க எல்லாரும். ஆனால் உருளைக்கிழங்கு மிக அருமையான ஒரு உணவு. உருளைக்கிழங்கு நிறைய நமக்கு மருத்துவ குணங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. ஆனால் என்னன்னா, அந்த உருளைக்கிழங்கை வறுத்து பொரித்து சாப்பிடுவதை தவிர்த்து மற்ற வகைகளில் நாம் வேக வைத்து குழம்பு வைத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. குறிப்பாக மட்டன் ஆட்டுக்கறி குழம்புல வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் சேர்த்து சமைச்சு பாருங்களேன், அந்த கொலஸ்ட்ரால் அளவுலாம் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அதே போல அதில் இருக்கக்கூடிய மிக அருமையான சத்துக்கள் வந்து நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய சோடியம் உப்பு தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தன்மை உருளைக்கிழங்குல இருக்கு. அதனால என்ன ஆகும்னா ரத்த கொதிப்பு கண்ட்ரோல்ல வரும். பிபி இருக்கிறவங்க எல்லாருக்கும் உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய உப்பு தன்மை குறைந்து ரத்த கொதிப்பு மட்டுப்படும். அதனால உருளைக்கிழங்கு நல்லா சாப்பிடுவோம். ஆனா வேக வைத்து அவித்து சாப்பிடும்பொழுது அது நமக்கு நல்ல பலன்களை தரும். வாழ்க மகிழ்வுடன்.